ஹாய் மக்களே, நான் உங்கள் கார்த்தி சரோ.
நான் உங்கள் கார்த்தி இன்னைக்கு வந்து என்னோட வந்து ஜுவல் கலெக்ஷன்னு சொல்ல முடியாது, பட் வந்து நாங்கள் முதல் முதல்ல வாங்கின நகை எது, மாமா வந்து எனக்கு முதல் முதல்ல கொடுத்தது எது அப்படிங்கிறத இந்த வீடியோல நான் வந்து உங்களுக்கு சொல்ல போறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்துல பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
போலாம்.
எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா முதல் முதலா போட்ட தங்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்களோட கல்யாணத்தன்னைக்கு இவர் போட்ட அந்த மாங்கல்யம் தான் எனக்கு முதல் முதல்ல போட்டது. அதுவே எனக்கு பெரிய பொக்கிஷன் தான். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப 2 வருஷம் 3 வருஷமாவே வந்து அது ஒன்று மட்டும் தான் நான் போட்டுட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா தான் மாமா வந்துட்டு வேலைக்கு போயிட்டு இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து என்ன எப்படின்னா இந்த குலுக்கல் சீட் சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த குலுக்கல் சீட் போட்டு வச்சுட்டு இருந்தாங்க. அப்போ வந்து இப்போ வந்து நகை 50,000 விற்கிது. அப்போ எல்லாம் அந்த நகை வந்து கிட்டத்தட்ட ஒரு 20,000 22,000 சம்திங் தான்.
அவ்வளோதான் இருக்கும். 30 ரூபாய்க்குள்ளதான். இரு இரு அந்த ரேட்டு தான் இருந்தது.
20 22 சம்திங் அந்த ரேட்ல தான் இருந்துச்சு நகையெல்லாம். அப்போல்லாம் வந்து மாமா வந்து இந்த குலுக்கல் சீட்டு எனக்கு தெரியாது, அத்தைக்கு தெரியாது, அப்படி போட்டு வச்சிட்டு இருந்தாரு. அது போட்டு வச்சிட்டு இருந்து அந்த குலுக்கல் சீட்டு விழுந்துதான் வந்து எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு நகை எடுத்தாங்க. அந்த நகை எதுன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஒரு 2 பவுன்ல வந்து செயின் எடுத்து கொடுத்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த செயின் வந்து அடமானத்துல தான் நாங்கள் இருக்கு, பேங்க்ல வச்சுட்டோம், அடமானத்துல தான் இருக்கு. கொஞ்சம் கொஞ்சம் வீட்டுக்கு தேவைங்கிறதுனால அதெல்லாம் கொண்டு நான் பேங்க்ல வச்சுட்டோம். ஸோ எல்லாம் அங்கே இருக்கு. அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த 2 பவுன் செயின் வாங்குறதுக்கு வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் எனக்கு வாங்கி கொடுத்தாரு. எடுத்தோடனே எதுவுமே வாங்கி கொடுக்க கிடையாது. நானும் கஷ்டப்பட்டேன், இவரும் கஷ்டப்பட்டாரு, அத்தையும் வேலைக்கு போய் கஷ்டப்பட்டாங்க. அப்படி ஒரு கஷ்டத்துல மாமா வந்து சீட்டு போட்டு எனக்கு எடுத்து கொடுத்துருக்கிறாரு. அப்போ
ஏன்னா கல்யாணத்துக்கு முன்னாடி சேர்த்து வைக்கிற பழக்கம் கிடையாது. நான் ஓப்பனாக சொல்லிடுறேன். சம்பாதிப்பேன், செலவு பண்ணுவேன். அப்படித்தான் நான் இருந்தேன். எந்த ஒரு பொறுப்பு இல்லாத மாதிரி தான் இருந்தேன். அப்புறம் கல்யாணத்துக்கு அப்புறம் நம்ம எப்படி இருந்தாலும் இதெல்லாம் சேஞ்ச் பண்ணி தான் ஆகணும். நம்ம லைஃபுக்கு வந்து எது கரெக்டோ அதை வந்து நம்ம ஃபாலோ பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக சரி ஒரு சீட்டு போடலாம் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா நம்ம எங்கேயாச்சும் சேர்த்து வச்சோம் அப்படின்னா எடுத்து நான் செலவு பண்ணிடுவேன்.
சீட்டு இல்ல சீட்டு போட்டாங்க.
இதே சீட்டாக இருந்தால்
அது வந்து 50,000 சீட் போட்டாங்க. பட் வந்து அந்த 50,000 சீட் வந்து கடைசி வரைக்கும் எடுக்கலாம் எடுக்கலாம்னு சொல்லி போட்டு பயவுள்ள தெரியாம இடையில எடுத்துருச்சு. அதுல ஒரு லாஸ் ஆயிடுச்சுங்களா. அதுக்கப்புறம் குலுக்கல் சீட் போட்டது எங்களுக்கு தெரியவே தெரியாது. உண்மையாலுமே கடைசியா எடுத்து கொண்டு வரப்பதான் எங்களுக்கு அந்த குலுக்கல் சீட் போட்டதை எங்களுக்கு தெரியும். திருட்டு பையன் தெரியாம போட்டு வச்சிருந்தது.
எப்படியோ ஏதோ ஒரு நல்ல விஷயத்துக்காக தானே பண்ணியிருக்கோம். அதனால வந்து சீட்டு தெரியாம தான் போட்டேன். இருந்தாலும் எடுத்து சரி கோல்டு எடுத்து கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த சீட்டு போட்டதே. வேற எந்த ஒரு யோசனையும் நான் யோசிக்கல. சரி, நம்ம நகை இல்லாமல் இருக்கா, நம்ம கிட்ட வந்துட்டா ஒரு நகை எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக முதல்ல உருப்படியாக கல்யாணத்துக்கு அப்புறம் வாழ்க்கையில செஞ்ச விஷயம் அதுதான். அது சீட்டு போட்டு நகை எடுத்து கொடுத்ததுதான்.
அதுக்கப்புறம் தான் வந்து அந்த 2 பவுன் செயினை எடுத்து கொடுத்தாங்க. அந்த செயினை வந்து நான் கொஞ்ச நாள் போட்டிருந்தேன். எடுத்தோடனே கொஞ்சம் அடமானத்துல வைக்கல நாங்க. கொஞ்ச நாள் வந்து நான் போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் வந்து இந்த வீடு வேலையெல்லாம் நடந்துட்டு இருந்தாங்க. அந்த சமயம் வந்து காசு பத்தலைன்னு சொல்லிட்டு பேங்க்ல கொண்டு அடமானம் வச்சோம். அதுக்கப்புறம் அடமானம் வச்ச நேலையோ என்னமோ எனக்கு இந்த கொடி செஞ்சு கொடுத்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். இது செய்யறதுக்கு ஒரு பெரிய கதையே இருக்குது. அதை நான் உங்ககிட்ட சொல்றேன் கேளுங்க. அது கொண்டு அடமானம் வச்சுட்டோமா, அடமானம் வச்சுட்டு அந்த வீட்டு வேலையெல்லாம் நடந்துச்சா. அந்த சமயம் பாத்தீங்கன்னா கொரோனா, அதான் ஃபர்ஸ்ட் கொரோனா. ஏப்பா ஃபர்ஸ்ட் கொரோனா அந்த சமயத்துல வந்து நானும் எனக்கும் வேலை இல்லை, இவங்களுக்கும் வேலை இல்லை, அத்தைக்கு வேலை இல்லை, எல்லாமே வேலை இல்லாம வீட்டுலதான் உட்காந்துருந்தோம்.
ம்.
ஸோ அந்த சமயம் பாத்தீங்கன்னா வீட்டு வேலை நடந்துட்டு இருந்துச்சு, வீட்டு வேலையும் நடந்துட்டு இருந்துச்சு. அப்புறம் வந்து அப்போல்லாம் வந்து இந்த அளவுக்கு வீடியோஸ் போடுறதெல்லாம் எங்களுக்கு தெரியாது, நாங்கள் போடவும் மாட்டோம். வீட்டு வேலைனாலும் வீட்டில் வீடு கட்டி எடுக்கிறதுல அந்த ஒரு இதுலேயே நாங்கள் இருந்துட்டோம். பட் இருந்தாலும் வேலைக்கு போகலனாலும் சம்பளத்துக்கு சம்பளம் கொடுத்துக்கிட்டு தான் இருந்தாங்க, இல்லைன்னு சொல்லலை. ஸோ அப்போ வந்து அந்த கொரோனா சமயத்துல பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கொரோனா முடிஞ்சிருச்சுல, அப்புறம் செகண்ட் கொரோனா ஆரம்பிச்சிச்சு. செகண்ட் கொரோனாலேயும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வேலை இருந்துச்சு, கொஞ்சம் வேலை இல்லாமல் இருந்தது, அப்படிதான் இருந்துச்சு. அந்த சமயத்துலதான் வந்து அத்தை ஒரு செயின் ஒன்று போட்டிருந்தாங்க. எப்போ அப்போ வந்து தாத்தா செஞ்சு கொடுத்தது, இவங்க தாத்தா வந்து செஞ்சு கொடுத்த செயின்களாமா.
ம்.
அது 2-3 பவுன் செயின் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த செயின் என்னாச்சு, அந்துருச்சு. அது வந்து அப்போ செஞ்ச நகைனால 916 KD hallmark எதுவுமே இல்லை. பட் வந்து அந்த செயின் வந்து அந்து போச்சு, அதை ஒட்ட வச்சாலும் வேஸ்ட்டுன்னு சொல்லிட்டு அந்த சமயத்துல பார்த்தீங்கன்னா கடையில கொண்டு கொடுக்கறதுக்கு வந்து சரி ஒட்ட வச்சுட்டு வரலாம்னு சொல்லிட்டு அப்போ கடை வந்து சத்த நேரம் நீக்குவோம், அப்புறம் வந்து சாத்திரும், அந்த மாதிரிதான் இருந்துச்சு கடை. வேலைக்கு போயிட்டு வந்த சமயத்துல. அந்த சமயத்துலதான் அதை ஒட்ட வைக்கலான்னு போறப்போ அதை ஒட்ட வைக்க முடியலன்னு சொல்லி ஒரு சுச்சுவேஷன் ஆயிடுச்சு. அப்போ வந்து வீட்டுல சும்மாவே தான் இருந்துச்சு அந்த நகை அத்தையோடது. ஸோ வந்துட்டு இது ஏன் சும்மா இருக்குது, சரி இவளுக்கு வந்து கொடியா நம்ம பண்ணி போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாமா என்ன பண்ணியிருக்காரு, அத்தைகிட்ட சொல்லவோ அத்தை சரி ஓகே அது பண்ணிடலாம் அப்படின்னு. அதுக்கு முன்னாடி அத்தை வந்து அந்த செயின்ல தான் அத்தைக்கு ஒரு வெள்ளி செயின் ஒன்று வாங்கி கொடுத்துருந்தா அத்தை அதை போட்டுட்டு தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் அந்த செயினை எடுத்துட்டு வந்து தான் மாமா வந்து இது எவ்வளோ இருக்கு என்ன இடம் இருக்குன்னு சொல்லி பார்த்துட்டு அதில் வந்து கொடி பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான் எனக்கு வந்து இந்த கொடி பண்ணி கொடுத்தாங்க. அத்தையோட செயினும் போட்டு அதுக்கு வந்து கொஞ்சம் காசு பத்தாததுக்கும் காசு வச்சிருந்தோம். மேலே காசு போட்டு கொஞ்சம் கடன் சொல்லி தான் நாங்கள் இதை வந்து இந்த கொடி எனக்கு பண்ணி கொடுத்தாரு. இந்த கொடி பண்ணுறப்போ எங்களுக்கு வந்து கரெக்டாக கல்யாண நாள் அன்னைக்கு தான் இந்த கொடி வந்து எனக்கு பண்ணி கொடுத்தாரு. இந்த கொடியை நான் தான் வந்து இந்த மாதிரி வேணும்னு சொல்லி நான் எடுத்து இப்போ நிறைய மாடல் நிறைய ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கு. பட் ஆனால் நம்மளுக்கு எப்பவுமே லைஃப் லாங்ல வேணும், அடிக்கடி மாற்றக்கூடாது இல்லை, அதனால சொல்லிட்டு நம்ம எப்பவுமே நீ காலத்தை கடக்கட்டும்னு சொல்லிட்டு தான் நான் இதை வந்து என்னன்னா பைப்பிங் கொடின்னு சொல்லுவாங்க இதை, ஸ்னேக் கொடி, பைப்பிங் கொடின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால எனக்கு இந்த மாதிரி வேணும்னு சொல்லி எடுத்துட்டேன். மாமா இருந்துட்டு ரொம்ப பார்வைக்கு கொஞ்சம் பெருசா எடுத்துக்கோ, எதுக்கு இந்த மாதிரி எடுக்கிற அப்படின்னு சொல்லி சொன்னாரு. எனக்கு பார்வைக்கு பெருசாலாம் வேணாம் மாமா, எனக்கு சின்னதா இருந்தாலும் உறுதியா வேணும்னு சொல்லிட்டு தான் நான் வந்து இந்த மாதிரி எடுத்துக்கிட்டேன். அந்த சமயத்துலதான் பாத்தீங்கன்னா எனக்கு வந்து இந்த கொடி செஞ்சு போட்டாங்க. எனக்கு முத முதல்ல போட்டது பாத்தீங்கன்னா மாங்கல்யமும், அதுக்கப்புறம் ஒரு 2 பவுன் செயினும், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த முகப்பு கொடியும் போட்டாங்க. இப்போ என்னன்னா அந்த 2 பவுன் செயின் பேங்க்ல இருக்கு, இந்த கொடி ஒன்று தான் போட்டிருக்கேன். மாமா வந்து பாத்தீங்கன்னா எனக்கு போட்ட நகையில் பாத்தீங்கன்னா இதுதான் எனக்கு வந்து போட்டிருக்காரு. நிரந்தரமா கழுத்துல இருக்கட்டும்னு சொல்லி நான் போட்டுட்டு இருக்கேன். இன்னும் இதை விட ஒரு பெரிய விஷயம் அப்படின்னா, நீ இதை மட்டும் போடாத, இது கூட வந்து சரடு போடு சரடு போடுன்னு சொல்லிட்டு இருக்காரு. நான் அதை கேட்க மாட்டேங்கிறேன். ஒரு நாள் வந்து அதையும் நான் போடணும், இல்லைன்னா வச்சுக்கோங்க வீட்டுல 2 குண்டே வெடிச்சு போயிடும்.
ஆமாம், எது எது செய்யணுமோ அது பண்ணித்தான் ஆகணும்.
கண்டிப்பா
எது நல்லா இருக்குமோ அதை நம்ம கொஞ்சம் ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். அது பழக்கம்
நல்லா இருக்குங்கிறதுல இது மெயினா போடணும்னு நான் போடல, அது சின்ன சரடா இருக்கனால பின்னாடி பின்னாடி போயிடுதுன்னு சொல்லி நான் போடாம இருக்கேன். கண்டிப்பா அது போடணும்னு நான் ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டு இருக்கேன். கண்டிப்பா அது போட்டே ஆகணும். இது வந்ததுக்கு அப்புறம் அதை மறந்த மாதிரி ஆயிப்போச்சு. ஏன்னா அதுதான் நம்மளுக்கு பெரிய பொக்கிஷமே தங்கம்லாம். அதுக்கப்புறம் தான். ஏன்னா வந்து இதை சொல்லி சொல்லி தான் என்னை வளர்த்துருக்குறாங்க எங்க வீட்டுல. ஸோ அதை வந்து நான் மறந்துட்டேன். நீ இனிமே அதை வந்து நான் கடைபிடிக்கணும்னு நான் நினைக்கிறேன். மாமா வீட்டு சைடில் பார்த்தீங்கன்னா எனக்கு போட்ட நகைகள் பார்த்தீங்கன்னா இதுதான். அது என்னங்கிறத நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் வந்து இன்னும் ஏதாச்சும் உங்களுக்கு கேட்கணும் சொல்லணும் அப்படின்னா நான் ஒவ்வொரு வீடியோல உங்ககிட்ட சொல்லிட்டு தான் இருக்கேன். ஸோ நீங்கள் கேட்டிங்கன்னா பரவாயில்ல, எனக்கு டெய்லி என்ன வீடியோ போடணும்னு தெரிய மாட்டேங்குது. ஸோ இன்னைக்கு வந்து இந்த வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் எடுத்திருக்கிறேன். மாமா வந்து எனக்கு என்ன செஞ்சுருக்காங்கன்னு சொல்றதுக்காக. யார் சொல்லியிருக்காங்களான்னு எனக்கு தெரியாது, நான் சொல்லணும்னு நினச்சி இந்த வீடியோவை நான் வந்து எடுத்திருக்கேன்.
சொல்லியிருக்கோம். உங்களுக்கு ஏதாவது வீடியோ இந்த மாதிரி சொல்லுங்க போடுங்க அப்படின்னா போடுறோம். ஏன்னா நாங்கள் வெளியே அவுட் சைடு அதிகமாக எங்கேயும் ட்ரிப் போகிறதில்ல, டூர் போகிறதில்ல, செஸ் அது இதுன்னு அதிகமாக போகிறதில்ல. அதனால இன்க்ளூட் நம்ம வீட்டுக்குள்ள இருக்கிறது சும்மா தெரிஞ்சது, வாழ்க்கையில் நடந்ததை பற்றி மட்டும் தான் சொல்லிட்டு இருக்கோம். வெளியே போகிற அவுட்டோர் வீடியோ அந்த மாதிரி ஏதாவது இருந்தால் நாங்கள் போகிற சைடில் போயிட்டு போட்டுட்டு தான் இருக்கோம். இப்போதைக்கு நீங்கள் ஏதாவது கேளுங்க, உங்கள் கேள்விக்கு தகுந்தாப்புல நாங்கள் வீடியோஸ் போடுறோம். ஸோ கண்டிப்பாக போடுவோம். இவ்வளோ நேரம் எங்கள் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப சந்தோஷம். உங்களிடம் விடைபெறுவது உங்கள் கார்த்தி சரோ.
உங்கள் கார்த்தி சரோ.
பாய்.